الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وآله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் இன்றைய இரண்டாவது நாளுடைய தொழுகையை முடித்துவிட்டு அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்று நீடித்து நிலைக்க வேண்டும் என்று உங்களுக்கும் எனக்கும் துவா செய்தவனாக, மறுமையிலே கொடுக்கப்படக்கூடிய சில செயலுக்குரிய தண்டனை என்ற தலைப்பின் கீழாக இன்றைய உரையிலே ஒரு சில செய்தியை நாம் காண இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே இரண்டு வகையான தண்டனைகளை மனிதருக்கு வழங்குகின்றான். ஒன்று, அவனுடைய தீர்ப்புகள் அனைத்தும் முடிந்த பின்பு, அந்த தீர்ப்பு முடிந்து அவனுடைய விசாரணைகள் அனைத்தும் முடிந்து அந்த மனிதன் நஷ்டவாளியாக ஆகும்போது அந்த மனிதனை நேர நரகிற்கு அந்த படுகொலையிலே அல்லாஹ் தள்ளுகின்றான். இது மறுமையில் நடக்கின்ற முதல் தண்டனை. மற்றொரு தண்டனை, அந்த மறுமையினுடைய நாளிலே அந்த மக்கள் அனைவரும் கூடக்கூடிய அந்த சூழலிலே அவனுடைய ஒரு சில செயலின் காரணமாக ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு நிகரான அந்த நாளிலே அந்த மனிதனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த செயலுக்குரிய தண்டனையை மக்களுக்கு மத்தியிலே வைத்து நிறைவேற்றுகின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இதை விட கேவலம் எதுவும் இருக்க முடியாது ஒரு மனிதனுக்கு. ஏன்னா நரகத்தில் தள்ளுவது என்பது இறுதி முடிவு. அந்த இறுதி முடிவுக்கு செல்வதற்கு முன்பாக ஒரு தண்டனை எந்த அளவுக்கு என்று சொன்னால், மக்கள் அனைவரும் குழுமி இருக்கக்கூடிய அந்த சூழல், அவனுடைய பெற்ற தாய் இருப்பார்கள், அவனுடைய பெற்ற தந்தை இருப்பார்கள், அவன் பெற்ற பிள்ளைகள் இருக்கும், அவனை வளர்த்த அவனுடைய சொந்த பந்தங்கள், இரத்த சொந்தங்கள் இருப்பார்கள், அவனுடைய சகோதர சகோதரிகள் இருப்பார்கள். இப்படி அவனுடைய அனைத்து சொந்தங்களும் அந்த மஹ்ஷருடைய மைதானத்தில் இருக்கும்போது அந்த மனிதனுக்கு தண்டனை நிறைவேற்றக்கூடிய அந்த சூழலை விட மிகவும் கேவலம் அந்த மனிதனுக்கு எதுவும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் இதைத்தான் மிக ஆழமாக எச்சரித்தார்கள். எவரும் இந்த நிலையை அடைந்து விட வேண்டாம். புகாரில ஆயிரத்தி நானூத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு செய்தி. நாளை மறுமையிலே சில மனிதர்கள் கதறிய ஆடுகளை, கதறி கொண்டிருக்கக்கூடிய மாடுகளை, கதறி கொண்டிருக்கக்கூடிய ஒட்டகங்களை தங்களுடைய தோளிலே சுமந்து அல்லாஹுடைய தூதரிடம் வந்து, அல்லாஹுடைய தூதரை எங்களுக்காக நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள் என்று சொல்லும் போது அல்லாஹுடைய தூதர் அவருடைய சிபாரிசை நிராகரித்து விடுவார். இந்த உலகத்தில் இந்த மஹ்ஷருடைய தினத்திலே உங்களுக்கு அபயமளிக்கவோ உங்களுக்கு உதவி செய்யவோ எனக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. நான் இந்த உலகத்திலே இதை பற்றி உங்களுக்கு நான் எச்சரித்து விட்டேன், என்னிடம் நீங்கள் வர வேண்டாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மறுத்து விடுவார். எதற்காக இவர்கள் கதறிய ஆட்டையோ கதறிய ஒட்டகத்தையோ கதறிக் கொண்டிருக்கக்கூடிய மாட்டையோ தங்களுடைய தோளிலே சுமந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வர வேண்டும்? என்ன காரணம் என்றால், அந்த செய்தியுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் இந்த உலகத்திலே பொருளாதாரம் கொடுக்கப்பட்டு அல்லது ஆடோ மாடோ ஒட்டகம் கொடுக்கப்பட்டு அதற்குரிய ஜகாத்தை அவர் இந்த உலகத்திலே நிறைவேற்றவில்லை என்றால் அது அந்த நாளிலே கதறக்கூடியதாக, கதறக்கூடிய ஆடாக, கதறக்கூடிய மாடாக, கதறக்கூடிய ஒட்டகமாக முன்பை இருந்ததை விட மிகவும் கொழுத்த நிலையிலே அந்த மனிதன் இந்த உலகத்துல எப்படி வளர்த்தானோ அதை விட நல்ல கொழுத்த நிலையிலே, நல்ல கொழுத்த உருவத்திலே அவனுடைய தோளிலே சுமந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருவான். நான் இதற்கான ஜகாத்தை கொடுக்கவில்லை, நான் இந்த மாட்டிற்கான ஜகாத்தை கொடுக்கவில்லை, இந்த பொருளாதாரத்திற்கான ஜகாத்தை நான் வழங்கவில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து கதறும் போது அல்லாஹ்வுடைய தூதர் அவனை நிராகரித்து விடுவார். அப்பொழுது அந்த மனிதனுக்கு எதை அவனுடைய தோளிலே சுமந்து வந்தானோ அந்த பிராணிகள் அனைத்தும் முன்பை விட கொழுத்ததாக மாறி அந்த மனிதனை அல்லாஹ் ஒரு வெட்டவெளி மைதானத்திலே தூக்கி எறிவான். எரியப்பட்ட மனிதனுக்கு அதோடு நீங்க எந்த அளவுக்குனா, அவன் எதற்கெல்லாம் ஜக்காத்தை வழங்கவில்லையோ அது அதனுடைய காலுடைய குழம்பிகளால் அதை அவனை மிதிக்கும். அதை காலை வச்சு அந்த மனிதனை மிதித்துக் கொண்டே இருக்கும். எந்த அளவிற்கு அந்த மனிதன் ஆட்டை ஆட்டிற்குரிய ஜகாத்தை அவன் வழங்கவில்லை என்றால் அதற்கு கொம்பு கொடுக்கப்பட்டு முட்டும். முட்டுதல் மட்டுமல்லாமல் அவனுடைய கால்களால் அவனை மிதிக்கும். பின்பு அந்த மனிதன் மாட்டிற்கு ஜகாத்தை அதற்குரிய ஜகாத்தை கொடுக்கவில்லை என்றால் அந்த மாட்டிற்கு கொம்புகள் கொடுக்கப்பட்டு அது அவனை முட்டும்.
பின்பு அதனுடைய கால் குழம்புகளால் அவனை மிதிக்கும். அதே போல ஒட்டகத்திற்கு அந்த மனிதன் ஜகாத்தை நிறைவேற்றவில்லை என்றால் ஒட்டகத்தினுடைய கால் குழம்புகளால் அதை மிதிக்கும். இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக மிதித்துக் கொண்டே அந்த மனிதனை சென்று இறுதியான முடித்து இறுதியாக எந்த விலங்கிற்கு அவன் ஜகாத்து கொடுக்கவில்லையோ அது மிதித்து சென்ற பின்பு பின்பு முதலிலிருந்தே ஆரம்பிக்கப்படும். எப்படின்னா அப்படி சுத்திக்கிட்டே வரும். மூன்று பிராணிக்கு அவன் ஜகாத்து வழங்கவில்லை என்றால், ஆட்டிற்கு வழங்கவில்லை என்றால் ஆடு முதல்ல வரும், மாடு வரும், பின்பு ஒட்டகம் வரும், பின்பு முன்பு இருந்து பழையது போல ஆடு மாடு ஒட்டகம் என்று பின்பு பழசுல இருந்து அப்படி சுத்தி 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 அந்த மனிதனை அவனுடைய கேள்வி முடியும் நாள் வரை அவனை மிதித்துக் கொண்டே இருக்கும். நௌதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க. ஒரு மறுமை நாளுடைய ஒரு நாள் எந்த நீள அளவு என்றால் இந்த உலகத்தினுடைய ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு நிகரானது. எந்த ஒரு மனிதனும் ஐம்பதாயிரம் ஆண்டுகள் இந்த உலகத்துல வாழ முடியாது, நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு நிகராக அந்த ஒரு நாளை அந்த மனிதன் அடைவான். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் இரண்டு நாள் அந்த மனிதனுடைய விசாரணையை தாமதப்படுத்தினால் அந்த மனிதனுடைய நிலைமை என்ன? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வருடம் அந்த நாளிலே அந்த வேதனையை மக்களுக்கு மத்தியிலே அவன் சுவைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதனுடைய குத்து, அதனுடைய உதையை மக்கள் எல்லாம் பார்க்கும் மத்தியிலே அவன் அதை ருசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இதை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சூரா தௌபாவுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே மிக தெளிவாக எச்சரிக்கை செய்கின்றான் இந்த மனிதர்களுக்கு. யௌம யுஹ்மா அலைஹி பினாரி ஜஹன்னம ஃபஅகூ பீஹா ஜுபாஹுக்கும் வ ஜுனூபுக்கும் வ லுஹூருக்கும் ஹாதா மா ஹனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தன்கிசூன். நீங்கள் சேர்த்து வைத்த செல்வங்கள், நீங்கள் சேர்த்து வைத்த சொத்துக்கள், நீங்கள் இந்த உலகத்திலே எதையெல்லாம் சேர்த்து வைத்தீர்களோ, எதையெல்லாம் நீங்கள் அனுபவித்தீர்களோ, அவை அந்த நாளிலே நரகனுடைய நெருப்பிலே பழுக்க காய்ச்சி அந்த மனிதனுடைய நெற்றிகளிலும் விழா புறங்களிலும் முதுகு முதுகு பகுதிகளிலும் சூடு போடப்படும். எதெல்லாம் இந்த உலகத்துல மனுஷன் பதுக்கி வைத்தானோ, எதையெல்லாம் ஜக்காத்து கொடுக்காமல் இந்த உலகத்திலே அதை மறைத்து வைத்தானோ, அவைகளெல்லாம் நரக நெருப்பால் சூடேற்றப்பட்டு அந்த நரக நெருப்பை கொண்டு அந்த சூடேற்றப்பட்ட அந்த கங்கை கொண்டு அல்லாஹ் அவனுடைய விழா புறங்களிலும் நெற்றி பகுதிகளிலும் அதை வைத்து அல்லாஹ் முதுகு புறங்களிலும் சூடு போட்டு சொல்லுவான், இதான் நீங்கள் சேர்த்து வைத்தது.
இதுதான் இந்த உலகத்திலே நீங்கள் சேர்த்து வைத்த சொத்துக்கள், இதை நீங்கள் நன்றாக அனுபவியுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை வைத்து இந்த மனிதர்களை சூடு போட்டு எச்சரிப்பான், சூடு போடுவோம் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். ஆக பொருளாதாரம் என்பது இந்த உலகத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய சோதனை. எந்த அளவுக்குன்னா கத்தி மேல நடக்கிற மாதிரி சரியான முறையிலே நீதமாக நடந்து கொண்டால் நிச்சயமாக சொர்க்க சோலையிலே புகப்படும். எவர் ஒருவர் அதை நீதமாக நடக்கவில்லையோ அவர் நாளை நரக படுகொலியிலே தள்ளப்படுவார். அப்போ பொருளாதாரம் என்பது மிகப்பெரிய சோதனை. எந்த அளவுக்குன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நாளை நாளை நான் மறுமையிலே ஒரு மனிதனுடைய காலடி ஓசையை கேட்டேன். எண்ணற்ற நபர்களுக்கு தெரிந்த ஒரு செய்தி. யாருடைய காலடி ஓசை? பிலால் அலி அவருடைய காலடி ஓசை. இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் அந்த செய்தியை சொல்லும் போது இறுதியாக ஒரு மனிதர் தவழ்ந்து கொண்டே வந்தார். யார் அந்த மனிதர்? அவர்தான் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலி. மறுமையில அல்லாஹ்வுடைய தூதருக்கு கனவிலே காட்டப்பட்ட ஒரு செய்தி. ஒரு மனிதனுடைய காலடி ஓசையை கேட்கிறார்கள். அது யார் ஓசை என்றால் பிலால் அலியுடைய ஓசை. ஒரு மனிதர் தவழ்ந்து கொண்டே வருகிறார். இது யார் என்றால் இவர்தான் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். அவங்க தவழ்ந்து கொண்டே சொர்க்கத்திற்குள் நுழைகிறார்கள். இறுதியா அவரை நான் பார்த்தேன் என்று சொல்லும் போது உள்ள பதறுகிறது. எந்த அளவுக்கு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலி அவர்கள் மாதிரி அல்லாஹ் பொருளாதாரம் வழங்கப்பட்டு ஜகாத்து ஜதகா கொடுத்த நபர்களை நீங்கள் அதிகமாக பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தர்மம் செய்த ஒரு மிகச்சிறந்த மனிதர். இவரை பற்றி ஒரு செய்தி வருகிறது. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபே சொல்றாங்க, எங்களுக்கு அல்லாஹ் இரண்டு வகையிலே சோதித்தான். ஒன்று, வறுமையை கொண்டு அல்லாஹ் சோதித்தான், வறுமையை கொடுத்தான், கஷ்டத்தை கொடுத்தான், அடி உதைகளை கொடுத்தான். இப்படி அல்லாஹ் சோதித்த இந்த ஒரு சோதனையில் எண்ணற்ற நபர்கள் நாங்கள் தப்பித்துக் கொண்டோம் அல்லாஹ்வுடைய கிருபையினால். அல்லாஹ் கொடுத்த சோதனையில ஒண்ணு, பொருளாதாரம் இல்லாமல் கஷ்டத்தை கொடுத்து அடி உதைகளை கொடுத்து இந்த மார்க்கத்திற்காக இதை நாங்கள் பொறுத்துக் கொண்டோம். எண்ணற்ற நபி தோழர்கள் அதிலே ஜெயித்து விட்டார்கள். மற்றொரு சோதனை அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்தாங்க. என்ன தெரியுமா? பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் கொடுக்கப்பட்ட நிலையிலே எண்ணற்ற நபி தோழர்கள்லாம் வழிமாறி விட்டார்கள். நிறைய பேர் இதுல தோற்று போயிட்டாங்க. இது மாபெரும் சோதனை. இந்த சோதனையிலே நாங்கள் தோற்று விட்டவர்களாக நிறைய நபி தோழர்களை நாங்கள் பார்த்தோம். அப்போ இந்த பொருளாதாரம் என்பது மிகப்பெரிய சோதனை இந்த உலகத்திலே. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறையிலே சபையிலே இருக்கும்போது அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் கேட்கிறாங்க, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப், எதற்காக இவ்வளவு தாமதமாக நீங்க வந்திருக்கீங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அல்லாஹ் வழங்கிய பொருளாதாரத்தை நான் சம்பாதித்த சம்பாத்தியம் இருக்கே, இது அனைத்தும் இறைவன் தந்த எனக்குரிய பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்தை நான் கணக்கு பார்த்து அதற்குரிய தொகையை, ஜக்காத்தை, அதற்குரிய பொருளாதாரத்தை கொடுத்து வருவதற்காக தாமதமாகிவிட்டது அல்லாஹ்வுடைய தூதரே, அதற்காகத்தான் நான் சபைக்கு தாமதமாக வந்தேன் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கலாம். அப்போ இந்த அளவிற்கு இருந்த அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலி அவருடைய நிலைமை, அவர்கள் காலத்திலே வாழ்ந்த நபி தோழருடைய நிலைமையை எடுத்து பார்க்கும்போது இந்த பொருளாதாரம் என்பது மிகப்பெரிய சோதனை இந்த உலகத்துல. நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பொருளாதாரம் கொடுத்ததும் அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்தி விட்டான். மனிதன் அப்படித்தான் சொல்றான். அல்லாஹ் திருமறையில சொல்லும் போது மனிதன் சொல்கின்றான், பொருளாதாரத்தை கொடுத்து விட்டால் அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான். அதே பொருளாதாரத்தை அந்த மனிதனிடத்தில் இருந்து அல்லாஹ் எடுத்து விட்டால் மாறாக அல்லாஹ் என்னை கேவலப்படுத்தி விட்டான் என்று அந்த மனிதன் கூறுகின்றான். பொருளாதாரம் என்பது இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட பரக்கத்து கிடையாது, அது உங்களுக்கான சோதனை. பொருளாதாரங்கிறது முழுக்க முழுக்க சோதனை. யார் இந்த பொருளாதாரத்தை இந்த உலகத்திலே சரியான முறையிலே கையாள்கிறார்களோ நாளை மறுமையிலே கை சேதமடையாதவர்களாக, நாளை மறுமையிலே அந்த விசாரணை நாளிலே அல்லாஹ்விடம் தண்டனை பெறாதவர்களாக சொர்க்கம் நுழையக்கூடிய நபர்களாக மாறலாம். அப்படிப்பட்ட நபர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் செய்ய வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் நாளை இதனுடைய தொடர்ச்சியாக இந்த பொருளாதாரத்தை தவறான முறையிலே கையாள்வதின் காரணமாக இன்னும் சில தண்டனைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே வழங்குகின்றார். அதை குறித்து தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் நாளை உரையிலே காண்போம் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.